அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, இன்னைக்கு ஒரு செய்தி பார்க்க முடிஞ்சிச்சு. என்னென்னா, கரூரில் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய இரண்டு பெண் குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாங்க. அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து பிள்ளையை தேடுறாங்க, பிள்ளைகள் கிடைக்கல. காவல்துறைக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. காவல்துறை பிள்ளையை தேடுறாங்க. ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் அவங்கள வந்துட்டு பிடிச்சிடுறாங்க. இந்த இரண்டு மாணவிகள்கிட்ட கேட்கப்படுது, எதற்காக நீங்கள் உங்களுடைய வீட்டிலிருந்து தப்பிச்சு போனீங்கன்னு கேட்கப்படும் பொழுது அந்த பெண்கள் சொன்ன பதில் தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த B T S போன்ற கொரியன் மியூசிக் பேண்டை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அவர்களை பார்ப்பதற்காக நாங்கள் கரூர்லேருந்து கொரியாவுக்கு கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தி தான். அதுவும் பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி தான். இப்படியெல்லாம் சமூக ஊடகங்கள் மிக மோசமான அளவுக்கு நம்மளுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தை பாலடைச்சிட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த உண்மையை தான் இந்த செய்தி நமக்கு வெளிப்படுத்துது. சமூக ஊடகங்கள்னால் ஏற்படக்கூடிய நலவை விட சமூக ஊடகங்களால் ஏற்படக்கூடிய மோசடி, மோசம் என்பது மிக மிக பெரியதாக இருக்குது. பெற்றோர்கள் வந்து மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பது தான் மிக முக்கியமாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம். நிறைய பேர் என்கிட்டயே சொல்லியிருக்கிறாங்க, B T S அப்படிங்கக்கூடிய இந்த மியூசிக் பேண்டு மிகப்பெரிய அளவுக்கு பள்ளி படிக்கக்கூடிய மாணவிகளுடைய உள்ளத்தை சீரடிச்சிட்டு இருக்குது. மாணவிகள் இந்த B T S அதிகமாக பார்க்குறாங்க, அவங்கள விரும்புகிறாங்க. B T எஸ்ல வரக்கூடிய அந்த பசங்களை வந்து ரொம்ப விரும்புகிறாங்க, அவங்க பின்னாடி என்ன பைத்தியமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செய்தி வரும் பொழுது மிகப்பெரிய கவலை. அதிலும் குறிப்பாக சில முஸ்லீம் மாணவிகளும் இப்படி இருக்கிறாங்க. அதுவும் வந்துட்டு முஸ்லீம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய இடங்களில் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய மாணவிகள், முஸ்லீம் மாணவிகள், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்கள், மறுமை நாளை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகமான இந்த சமூகத்தில் பிறந்த முஸ்லிம் மாணவிகள் இவர்களுக்கு பின்னாடி போய் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை கேள்விப்படும் போது உண்மையிலேயே உள்ளமெல்லாம் வலிக்குது. இந்த B T S எதை ப்ரொமோட் பண்ணுறாங்க அதை நம்ம பார்க்கணும். இரண்டு மிக முக்கியமான கேவலத்தை ப்ரொமோட் பண்ணுறாங்க. முதலாவது கேவலம் என்னன்னா, மியூசிக், இசை என்ற மிகப்பெரிய கேவலம். குர்ஆனிலும் சுன்னாவிலும் இசைக்கு நேரடியான தடை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இசையை கேட்கக்கூடிய ஒரு நிலை வந்துச்சுன்னா தன்னுடைய இந்த விரல்னால கை இந்த காதை வந்து இழுத்தி பொத்துக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த அந்த இசை வந்து நம்மளுடைய உள்ளத்தை பாதிக்கும் என்பதனால இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தாங்க. இசை கருவிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். இசை கருவிகளை பயன்படுத்துவது என்பது மிகப்பெரிய ஹராம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இசை என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஞாபகத்திலிருந்து மனிதனை திசை திருப்பக்கூடியது என்று குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் லுக்மான்ல பதிவு செய்கிறான். இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கின்றது இசை என்பது ஹராம் என்பதற்கான. அப்போ ஒரு ஒரு முஸ்லிமான பெண், தொழக்கூடிய ஒரு பெண், முஸ்லீம் என்ற பெயரை வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண், முஸ்லீமான தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்த பெண், மறுமை நாளில் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும், அதுவும் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்க வேண்டும் என்ற அந்த ஆசை இருக்கக்கூடிய ஒரு பெண் நிச்சயமாக இதை பார்க்க மாட்டாங்க. நிச்சயமாக இவர்கள் பின்னாடி போக மாட்டாங்க. நிச்சயமாக அவர்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய மொபைல் ஃபோனில் இந்த B T S போன்ற இந்த மாதிரியான கர்மங்கள் வராமல் பாதுகாத்துக் கொள்வார்கள். இப்போ இந்த B T S போன்றவர்கள் ப்ரொமோட் பண்ணக்கூடிய செய்திகள் என்ன தெரியுமா? ஹோமோசெக்சுவாலிட்டி ஹோமோசெக்சுவாலிட்டியை இவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடுமையாக கோபப்பட்ட ஒரு பாவம் அது. ஆணுக்கும் ஆணுக்கும் காதல் வருதான். இப்படியான விஷயங்களை வந்துட்டு இவங்க வந்துட்டு சமூகத்தில் விதைத்து கொண்டிருக்கிறார்கள். சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பை உடைத்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷ சந்தோஷத்தை சிதைத்து கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் அவங்களுக்கு வந்து இது இயற்கை இயற்கையாக வருதுங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், நிச்சயமாக கிடையாது. ஷைத்தான் அவர்களை வழிகெடுத்து கொண்டிருக்கின்றான். இவர்களை நாம் ஃபாலோ பண்ணோன்னா, இவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் கேட்டோம்னா நம்மளுடைய பிள்ளைகளும் இப்படி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே பெற்றோர்கள் மிக முக்கியமாக இதை வந்து கண்காணிக்கணும். பிள்ளைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பயந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த மாதிரியான இந்த பிடிஎஸ்ஓ இந்த மாதிரியான மியூசிக் பேண்டோ நாளைக்கு என்ன மறுமையில் நமக்கு உதவ போகிறது கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கை மிக சிறியது. நாம் ஐந்து வேளை தொழக்கூடியவர்கள், அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்கள், அல்லாஹுடைய தூதரை நேசிக்கக்கூடியவர்கள், நாம் முஸ்லிம்கள் என்ற நிலையில் இதையெல்லாம் நாம் தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல முஸ்லிம்களாக வாழ வேண்டும். நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு ரோல் மாடல். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய சஹாபாக்கள் தான், சஹாபிய பெண்மணிகள் தான் நமக்கு ரோல் மாடல் என்பதை நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து தர்பியாக்கள் நடக்க வேண்டும். அவர்களுக்கு படிப்பினைகள் செய்து செய்து கொண்டே இருக்கணும். ரெண்டாவது, மொபைல் ஃபோனை பிள்ளைகள்கிட்ட கொடுத்துட்டு அவங்க தனி அறையில் இருக்கிறதும், ஒவ்வொரு முக்குலையும் ஒவ்வொரு மொபைல் ஃபோனை வச்சுட்டு நோண்டிட்டு இருக்கிறதும், இதையெல்லாம் வந்து பெற்றோர்கள் அனுபவித்தால் இப்படியான கர்மங்கள், இப்படியான மோசமான கன்றாவிகள் நம்மளுடைய வீட்டுக்குள்ளே வரதான் செய்யும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக இதை கண்காணிக்க வேண்டும். நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாம் நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டும். நமக்கு தந்திருக்கக்கூடிய அமானா இது. நம்மளுடைய பிள்ளைகள் எதை பார்க்கிறார்கள், எது அவர்களுக்கு பிடிக்கின்றது, எது நல்லது, எது கெட்டது என்பதை நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியான மோசமான விஷயங்களிலிருந்து என்னையும் உங்களையும் சமூகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.